கண்டிப்பாக அந்த கோரிக்கை பேசுவார் தம்பி, எழுதி வச்சுக்கோங்க.
எப்போ வர்றாரு?
இப்போ வருவார் கண்டிப்பாக.
பேசுறாரு.
இந்த 10 நாட்களில் நடக்கும்,
மகிழ்ச்சி. அந்த வார்த்தைக்கு வாங்குறதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் போகிறேன்.
கண்டிப்பாக நடக்கும்.
நாங்கள் வந்து ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் நம்பலை, சரிங்களா?
ம் சரி, கண்டிப்பாக.
அவங்க இப்படி இருந்தாலும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க. எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் மாறிக்கிடுவாங்க.
சரி சரி.
ஏன் சொல்லலை? ஓட்டு கேட்குற இடத்துல உணவு.
2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைவேற்றப்பட்ட என்னுடைய ஒரு இரண்டு பெரிய கோரிக்கையில் ஒரு கோரிக்கை நிறைவேறிடுச்சு. ஆனால் வந்து இந்த தேர்தலில் வந்து நிறைவேறலை. அதனால் நீங்கள் மாற்றாக வந்து யோசிக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ மாற்றாக யோசிக்கணும்னா என்ன, யாரை வந்து ஆதரிக்கலாம்? அப்போ காங்கிரஸ் ஆதரிச்சிருவோமா? இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சிருவோமா? இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சிருவோமா? யார் ஆதரிக்கலாம் சொல்லுங்கள் நீங்கள்.
இந்த தேர்தலில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தோட அந்த பட்டியலிட்டு பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்துவம் கூட வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி மக்களோட குற்றச்சாட்டு வருது. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் பொது தொகுதியில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 6 தொகுதியில் வந்து கொடுக்குறதா சொல்லப்பட்டுச்சு. 2 பேர் வேணாம் அப்படின்றனால 4 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. அதில் 2 பொது தொகுதியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதே BJP இன்னைக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய இதை அரசு வந்து ஏன் ஒரு பொது தொகுதியிலோட கொடுக்கல? நம்ம சமூகத்தில் யாராவது ஒரு தலைவர் ஜான் பாண்டியன் கூட ஏதாவது ஒரு பொது தொகுதியில் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் இந்த ரிசர்வ் தொகுதியில் வந்து நிப்பாட்டுறாங்க? அப்போ பாரதிய ஜனதா கட்சியும் வந்து தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை வந்து பட்டியல் சமூகம் பார்க்குதா அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து மக்களிடையே எழும்புது.
இல்லை, பொதுவாகவே வந்து அண்ணன் அண்ணாமலை போன்று ஆட்கள்லாம் வந்து இந்த சமூகத்தை பட்டியல் பிரிவாக தான் இன்னும் பார்க்குறாங்க.
ம்
அந்த பார்வையினுடைய விளைவுதான் வந்து தனித்தொகுதியில் வந்து இந்த சமூகத்தை மீண்டும் மீண்டும் அடைக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம்
ஏன்னா பொதுவான தொகுதியில் ஒரு தேவேந்திரருக்காவது கொடுத்து ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம்ல.
ம்
இந்த மாற்றம் என்பதை வந்து முதலில் கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி தான்.
ம்
அவங்க தான் இந்த வேலைகளை பார்த்தாங்க. அப்போ இந்த அதே இந்த தமிழர் நிலத்தில் இந்த சமூகத்தை மீண்டும் பட்டியல் பிரிவில் வந்து பொறுப்பு கொடுக்கறது, பட்டியல் பிரிவில் வந்து அந்த தனித்தொகுதிகளை வந்து வேட்பாளர்களை நிறுத்துவது என்பது வந்து அதே இந்த திராவிடத்தினுடைய கொள்கையாக தான் இருக்குது.
ம்
அதை மாற்றணும். அதற்கான மாறுதல் கண்டிப்பாக மாற்றம் வரும். அதற்கான வேலை திட்டமும் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். மாறுதல் வரும்.
இப்போ அண்ணன் கரிகாலன் அவர்கள் வந்து தமிழர் மீட்பு களம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வச்சு நடத்துகிறீங்க.
ம் ம்
நீங்கள் ஏன் நான் தமிழர் ஒற்றுமை பேசக்கூடிய நாம் தமிழர் போன்ற ஆட்கள் வந்து நீங்கள் ஏன் ஆதரிக்கக்கூடாது?
இல்லை, அது வந்து இன்னொரு விஷயம் கேட்டுக்கிட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் நமக்கும் பெரிய முரண்பாடுகள்லாம் ஒன்றும் இல்லை. அவர் அண்ணனுடைய சித்தாந்தங்கள் நமக்கு பிடிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதெல்லாம் மீறி வந்து என் காலில் போடப்பட்ட விலங்கு இன்றைக்கி பெரும் சிக்கலாக இருக்கிறது. என் அறிவுக்கு போடப்பட்ட விலங்கு அதை விட பெரிய எனக்கு சிக்கலாக இருக்குது. அப்போ அறிவுக்கும் என் உடல் ரீதியான என் காலுக்கும் போட்ட விலங்கை வந்து உடனே உடைக்க வேண்டுமென்றால் வந்து ஆட்சி அதிகாரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தினுடைய வாழ்வியலும் எப்படி நாம் தமிழர் கட்சி உள்வாங்கி நிற்கிதோ அதே மாதிரி மத்தியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியும் இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாற்றை உள்வாங்கி நிற்கிது. அப்போ நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து மத்தியில் வாழும் பாரதிய ஜனதா கட்சியால் மட்டுமே இந்த பெரும் சிக்கலை உடைக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து நமக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியை நம்ம ஆதரித்து நிற்கிறோம்.
இப்போ வருகின்ற இந்த மக்களவைத் தேர்தலில் யார் வெற்றி பெறுவா? உங்களோட கருத்து கணிப்பு எப்படி இருக்குது?
இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை. பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் அமரும். அதில் எந்த விதத்திலும் மாற்று கருத்து இல்லை. அது கண்டிப்பாக நடக்கும்.
இல்லை, எதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கும்? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் இல்லை கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் மதவாத கட்சி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து எழும்புது.
ம்
அப்படி இருக்கும்போது ஏன் இன்றைக்கி தென்காசி தொகுதியிலே எடுத்துக்கோங்களேன், பெரும்பான்மை வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்களை ஒட்டி இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர் நிறையா பேர் இருக்காங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது அதுலேயே சில விஷயங்கள் வந்து உடையுது இல்லை.
ம்
அப்போ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சிக்கல் வந்து இருக்குது இல்லை.
ம்
அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் இப்போ உங்களை போன்ற ஆட்கள்லாம் சொல்ல வரீங்க, முழுமையாக எப்படி ஆதரிக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி தான் வரும் அப்படின்னு?
இல்லை, மதவாதி அப்படின்னா கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் யார்? அவங்க மதவாதி இல்லையா? சொல்லுங்கள் தம்பி. ஒரு மார்க்கத்தின் மையப்பகுதியில் வந்து ஒரு அமைப்பு கட்சியை உருவாகும் பொழுது வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இது வந்து ஒரு இந்திரன் இந்து நாடு என்பது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மார்க்கத்தையே மையப்படுத்தி மதவாதியாக வந்து அவர்களை புறந்தள்ளுவது என்பது அது அறியாமையினுடைய உச்சம். புரிஞ்சிட்டீங்களா? அறியாமையினுடைய உச்சம். இதில் வந்து வந்து இஸ்லாமியர் அமைப்புகள்லாம் வந்து சிறுபான்மையர், அவர்கள்லாம் மதவாதிகள்ல, பாரதிய ஜனதா கட்சி மட்டும் மதவாதிகள் என்றால் வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனத்திற்கான ஒரு பெயரே தவிர இது முற்றிலும் வந்து இது புறம்பானது. மதவாதம், மதவாதிகள், ஆரிய தர்மம், சனாதனம் இதெல்லாம் எடுத்து வைக்கிற கோரிக்கையெல்லாம் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு வந்து எடுபடாது. சொல்லுங்கள்.
ஏன் வந்து தேவேந்திரன் ஏன் பிஜேபிக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னா என்ன காரணம் சொல்லுவீங்க?
ம் இல்லை, 77 வருஷமாக செஞ்சு கொடுக்காத பெரிய வரலாற்று சாதனைங்க. சாதாரண ஒத்த வரியில் சொல்கிறீங்க ஏன் BJP ஆதரிக்கணும்னு? ஏன் இந்த சமூகத்தை வந்து ஏன் இந்த இன்னைக்கு அதிகாரத்தில் உள்ள எந்த கட்சியை ஆதரிச்சு சொல்லுங்க பார்ப்போம். எனக்கான அங்கீகாரம் யாருங்க கொடுத்தது? எனக்கான வாழ்வியல் வரலாறு யாருங்க பேசுனது? எனக்கான பெயர் மாற்றம் யாருங்க கொடுத்தது?
அதுக்காக வாழ்நாள் ஃபுல்லாக அப்படி அடிமை எழுதி கொடுத்துருமா? அவங்க ஆதரிச்சுக்கிட்டே இருக்கிறது
ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கக்கூடாது? ஏன் ஆதரிக்க?
எதுக்கு ஆதரிக்கணும்? அது ஒரு வாரம் காரணம். இந்த தேர்தலை ஏன் ஆதரிக்கணும்?
ஆமாங்க, ஏன் இந்த மண்ணில் பாருங்களேன் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கக்கூடாது? நீங்கள் அதற்கான விளக்கம் கொடுக்க முடியுமா? ஏன் அவங்க வேற்றுக்கரகவாசிகளா?
நான் சொல்கிறேன் ஆதரிக்க கூடாதுக்கு ஆதரிக்கணும்னு சொன்னீங்கன்னா பொது தொகுதி கிடைக்க.
ஆ
நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் சொல்கிறேன். இதே மோடி ஏன் வந்து தேவேந்திரர்களை பொது தொகுதியில் நிறுத்தலை? அது வந்து பிற கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை சொந்த கட்சிக்காரன் நிப்பாட்டலை, ஏன் நிறுத்தலை?
ம்
நிறுத்தியிருந்தால் ஒருவேளை நான் ஆதரிச்சுக்கலாம், பிஜேபிக்கு ஓட்டு போடலாம். இல்லை அப்படின்னா தேர்தல் அறிக்கையாவது பட்டியலிட்டு கோரிக்கை சொல்லியிருந்தால் நான் ஓட்டு போடலாம், அதுவும் செய்யலை. இல்லை அப்படின்னா ஒரு வாக்குறுதி எத்தனையோ முறை இந்த தடவை வந்து அதிகமான தமிழகத்துக்கு வந்திருக்கார் மோடி. இதை பற்றி தேவேந்திர பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. இப்படி இருக்கும்போது நான் ஏன் தேவேந்திரர்கள் ஏன் பிஜேபி வாக்களிக்க வேண்டும் இந்த பாராளுமன்ற தேர்தல்?
அதாவது விடுதலை என்பது தீர்மானிக்கப்பட்டதில்லை, காலப்போக்கில் வென்றெடுக்க வேண்டிய விஷயம். அப்போ அந்த 100 ஆண்டு கால போராட்டமே வந்து இந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் நடந்திருக்கே தவிர வந்து பட்டியல் மாற்றம் என்பது அவர்கள் செஞ்சு கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அது நடக்கும்.
நம்பிக்கைனா எப்போ கொடுப்பாங்க?
மத்தியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியினோட பார்வை கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கான விடுதலை கிடைக்கும்.
அதான் எப்போ செஞ்சு கொடுப்பாங்க? சட்டமன்ற தேர்தலுக்கு எதுக்கு நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுறீங்க?
ஏன் ஆதரிக்கக்கூடாதுங்க? என்ன நான் உங்களை ஆதரிச்சா
அப்போ உங்களுடைய இலக்கு என்னன்னா இப்போ பண்ண முடியாது.
யாரு?
இப்போதைக்கு அது சாத்தியம் இல்லை, இப்போ இல்லை.
அதற்கான கால சூழ்நிலை இப்போ இல்லை இல்லை.
அப்போ இல்லாத இடத்துல நான் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும்?
ஏங்க எனக்கு நான் 100 விஷயம் கேட்டுக்குங்களேன்.
புரியுதா? நீங்கள் ஒரு ஆதாயம் வச்சு எனக்கு பார்க்குறீங்க, அதை வந்து மொத்தமாக செஞ்சுட்டா நம்ம மறந்துடுவான்னு சொல்லி பிட்டு பிட்டா செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ம் ம் ம்
பேர் ஒரு பக்கமும் பட்டியல் வெளியேற்றம் ஒரு பக்கமும் செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ம் ம் ம்
போன தேர்தல் அதை பயன்படுத்திக்கிட்டீங்க. அப்போ இந்த தேர்தலை எங்களை பயன்படுத்தணும்னா நீங்கள் இதை செய்யணும்.
ம் ம் ம்
செய்ய மாட்டீங்கன்னா அப்படி உங்களுடைய இலக்கு 2026 சட்டமன்றம் BJP தமிழ்நாட்டில் முதல்வர் கனவோட நீங்கள் வந்து கால் ஊன்றணும்னு பார்க்குறீங்க.
ம்.
அப்போ தான் நீங்கள் இது சாத்தியமாகும்னா இப்போ நான் ஏன் அதை உங்களுக்கு ஓட்டு போடணும்?
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைகள் என்பது வேறு. இந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கை மழுங்கடிக்கப்பட்டதற்கான காரணம் திரு அண்ணாமலை அவர்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். திரு எல் முருகன் அவர்கள். இவர்களுடைய சூழ்ச்சி, இவர்களுடைய தந்திரம், இவர்களுடைய அந்த திராவிடத்தினுடைய ஆளுமையை கொண்ட எண்ண ஓட்டம் தான் இந்த இடத்துல வந்து பட்டியல் வெளியேற்றம் பின்னடைவுக்கு காரணமாக இருக்குது. இது அவர்களுடைய தலைமைக்கும் தெரிஞ்சு விட்டது.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி அண்ணாமலை குற்றம் சொல்கிற மாதிரி இருந்தால் அண்ணாமலையை கேட்டுட்டு வந்து பிரதமர் வந்து பேசலை, தேவேந்திரன் நரேந்திரன் பேசலை, மோடிஜி அப்படி பேச கிடையாது, இவர் அமித்ஷா அப்படி பேச கிடையாது.
ம்
அமித்ஷாவுக்கும் நரேந்திர மோடிக்கும் நல்லாவே தெரியும் இந்த மக்களுடைய வாழ்வியல் பண்பாடு எல்லாமே தெரியும். அண்ணாமலை சொல்லி கொடுத்து தான் அவங்களுக்கு தெரியணும் அப்படி அந்த இடத்துல அவங்க கிடையாது. நீங்கள் வந்து அண்ணாமலை குற்றம் சாட்டுறது இந்த இடத்துல தவறுன்ற.
ம்
அண்ணாமலை ஒரு மாநில தலைவர், இவரை கேட்டு இவங்க வந்து அஜெண்டாவில் இதை ஏற்றுங்கப்பா, இல்லை சொல்லுங்க, இல்லை பிரச்சாரத்தில் இதை கோரிக்கை முன்வைங்கன்னு ஏன் சொல்லலை?
ம் ம் சரி,
ஓட்டு கேட்குற இடத்துல உங்களால் சொல்லு,
2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைவேற்றப்பட்ட என்னுடைய ஒரு இரண்டு பெரிய கோரிக்கையில் ஒரு கோரிக்கை நிறைவேறிடுச்சு. ஆனால் வந்து இந்த தேர்தலில் வந்து நிறைவேறலை. அதனால் நீங்கள் மாற்றாக வந்து யோசிக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ மாற்றாக யோசிக்கணும்னா என்ன, யாரை வந்து ஆதரிக்கலாம்? அப்போ காங்கிரஸ் ஆதரிச்சிருவோமா? இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சிருவோமா? இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சிருவோமா? யாரை ஆதரிக்கலாம் சொல்லுங்கள் நீங்கள் பார்ப்போம்.
நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் உங்கள் இந்த மாதிரி தலைவர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா ஒரு 10 20 தலைவர் ஏடிஎம்கே ஆதரிக்கிறீங்க, நீங்கள் பிஜேபி உங்கள் மாதிரி ஆட்கள் பிஜேபி ஆதரிக்கிறீங்க, சிலர் வந்து தமிழ் தேசியத்தை ஆதரி.
எங்க அதைத்தாங்க. ம் கோரிக்கை மக்கள் கோரிக்கை, கோரிக்கை மக்கள் கோரிக்கைங்க.
மக்கள் கோரிக்கை தான், மக்களை தான் நீங்கள் முட்டாளாக்குறீங்க.
ஆமாங்க, மக்கள் மக்கள் கோரிக்கைங்க.
பாதி பேர் ஏடிஎம்கே ஓட்டு போடுறீங்க, பாதி பேர் பிஜேபி ஓட்டு போடுறீங்க, பாதி பேர் நாம் தமிழர் போடுறீங்க. யாருக்கு தான் போடணும்?
சங்கரன்கோயிலில் முருகன் அவர்கள் இறந்திருக்கும், சங்கரன்கோயிலில் தம்பி வடக்கு புதூரை சேர்ந்த முருகன் இறந்திருக்கும் போது கட்சி தான் அங்கே நின்றுச்சா 26 போராட்டங்களில்?
இப்படி இப்படி போட்டு இந்த மக்களை குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை தான் கேட்குறேன். இத்தனை 67 படுகொலைக்கு நடந்ததுக்கு வராத தலைவர்கள், வராத இயக்கங்கள் இப்போ இந்த தேர்தல் ஒட்டி வந்திருக்கு.
ம்
சமீப காலமாக ஒரு 2 கொலைக்கு தான் வந்திருக்காங்க, பார்க்க முடிஞ்சது. தொடர்ச்சியாக நமக்கு அந்த கொலையெல்லாம் பதிவு பண்ணுறோம்.
அதாங்க.
அந்த விவாதத்துக்கு நம்ம போக தேவையில்லை.
ம் ம்
நீங்கள் BJP ஓட்டு போடணும்னு சொன்னீங்கன்னா நான் ஏன் ஓட்டு போடணும்? ஏதோ ஒரு காரணம் சொல்லுங்க.
என் கோரிக்கை நிறைவேற்றுங்க, நான் நம்புகிறேன். அடுத்த தேர்தலில் நம்புகிறேன். புரிஞ்சுட்டீங்களா?
அடுத்த தேர்தலில் அதான் அடுத்த தேர்தல்
77 வருஷம் 77 வருஷம் 77 வருஷமாக காத்திருந்தோம். ஏங்க 77 வருஷமாக காத்திருந்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த கோரிக்கை வைக்கலையா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழக திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கோரிக்கை நான் வைக்கலையா?
ஏங்க 77 வருஷத்துக்கு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இப்போ படிச்சிருக்காங்க. நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கோரிக்கை நான் வைக்கலையா?
100 வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியல, இன்னைக்கு படிச்சிருக்கான், முன்னேறிருக்கான்.
ஏன் 3 வருஷத்துல எல்லாம் படிச்சானா?
சொல்ற 100 வருஷத்துல சொல்றேன்.
3 வருஷத்துல எல்லாம் படிச்சானா? நீ சொல்லுங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன், அதைத்தான் சொல்கிறேன்.
நீங்க அதுக்காக 77 வருஷத்துக்கு ஆதரிச்சு ஆதரிச்சு எத்தனை வருஷத்துக்கு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க?
ஏங்க இந்த மண்ணில் திராவிட, அதாவது வந்து இந்த திராவிட தத்துவங்களே என்னோட கோரிக்கையை ஏற்கலைங்க. என் கோரிக்கை ஒரு கோரிக்கை நிறைவேறிடுச்சு. வரும் காலங்களில் என்னோட கோரிக்கை நிறைவேற.
நிறைவேற்றினதுக்கு செஞ்சாச்சு. நீங்க அதை சொல்லாதீங்க, அதுவே சொல்லாதீங்க.
ஏங்க வருஷம் அது ஏன் அதற்கான காரண திட்டம் இது கிடையாதுங்க.
அதுக்கு ஓட்டு போட்டாச்சு, அது முடிஞ்சிச்சு.
நிறைவேற்றிட்டாச்சுன்னா அப்புறம் அடுத்த கட்சியில் யார் ஆதரிக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், யார் ஆதரிக்க முடியும்?
அது நீங்க தான் சொல்லணும். நீங்க ஒரு தலைவர்லாம் சேர்ந்து முடிவெடுங்க.
இல்லை, அப்படி யாரும் இல்லை.
ஏன் மக்களை குழப்புறீங்கன்னு கேட்குறான்.
இல்லை. ஏங்க மக்கள் யார்?
நாங்க எப்படி ஊடகவியலாளர் எப்படிங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியும்?
மக்கள் மக்கள் யாரும் குழம்பல.
தலைவர் நீங்க தாங்க முடிவு எடுக்கணும்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. மக்கள் தெளிவான முடிவில் இருக்கான்.
எப்படி இருக்காங்க?
யார் எனக்கு வந்து வாக்களித்தாங்க, என்னோட கோரிக்கை யார் நிறைவேற்றுறாங்கிறது மக்கள் தெளிவாக இருக்கேன். தலைவர்கள் வந்து இந்த பக்கம் ஓடலாம், அந்த பக்கம் ஓடலாம், புரிஞ்சுட்டீங்களா?
சரி,
மக்கள் தயாராக இருக்கேன், சரியான இருக்கேன். ஏன் இதற்கு முன்னாடி உள்ள பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வளர்றதுக்கான காரணம் என்ன?
மக்கள் தயாரா இருக்கும்போது நீங்க ஏன் வந்து பிரச்சாரம் பண்றீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறீங்க? விட்டுறவன் தானே, அவங்க போட்டுக்கிறவன் தானே.
யார் யாருக்கு ஏங்க வாக்கு கேட்கறது நம்மளோட ஒவ்வொருத்தருடைய கடமை இல்லையா?
சரி, வாக்கு கேட்குறீங்கன்னா என்ன சொல்லி கேட்குறீங்க? அதைத்தான் நான் கேட்குறேன்.
என்னுடைய அதாவது வந்து பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய கோரிக்கையை வந்து வென்று கொடுத்தது. அதே போன்று பட்டியல் வெளியேற்றமும் வென்று கொடுக்கும்.
ரெண்டு கொடுக்கும்னா எப்போ கொடுக்கும்?
அடுத்த தேர்தலில் கொடுக்கும் கண்டிப்பாக.
அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல்னா எப்போ?
வரும் சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும் தம்பி.
2026லயா? சட்டமன்றத்தில் அப்போ பார்த்துக்கலாம். அப்போ எதுக்கு இப்பயே பிரச்சாரம் பண்றீங்க?
அது எதுக்குங்க என்னமோ சொன்ன மாதிரி இருக்கு. ஒரு கோரிக்கையை செஞ்சு கொடுத்தா ஒரு தேர்தலுக்கு தான் ஆதரிக்கணும், இன்னொரு கோரிக்கை இருக்கும் பொழுது ஆதரிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா?
அப்போ நீங்கள் இப்போ ஒரு கோரிக்கை பண்ணி ஒரு இதை காமிச்சிட்டு நீங்கள் வருஷம் ஒரு 50 வருஷத்துக்கு அப்படியே அவங்களுக்கு எழுதி கொடுத்துருவோமா?
யாரு இல்லை இதில் ஒரு மாற்று வழி, இந்த கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கு இந்த மாதிரி மத்திய அரசுல வந்து காங்கிரஸ் கட்சி ஆதரிக்குது.
தேவேந்திரர் ஃபுல்லாக அவங்களுக்கே ஓட்டு போடுவோம். ஏங்க அடுத்தடுத்த பிரச்சனை இருக்குங்க. நீங்கள் இந்த பிரச்சனையே நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த சமூகம், கல்வி, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, அடுத்து பட்டியலை நகர்ந்தவர் பொதுப்பிரிவு, அடுத்தடுத்த வேலை திட்டங்கள் நிறைய இருக்கு.
என்ன பிரச்சனை இருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க நீங்க தான்.
நீங்கள் பட்டியல் வீடு வெளியேற்ற கோரிக்கையே இதுவே இன்னும் 50 வருஷம் பேசிக்கிட்டே இருந்தா என்னைக்கு இந்த சமூகம் பொருளாதார கட்டமைப்பில் என்னைக்கு மேலே ஏறுறது?
இதுக்கு முன்னாடி 70 வருஷம் பேசல, 70 வருஷம் பேசல, அப்பையில உங்களுக்கு தெரியலையாங்க?
எங்க 70 வருஷமா இன்னைக்கு இருக்கா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், இந்த கேள்வியை திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்க கேட்டீங்களா?
நீங்க பழைய சித்தாந்தம் பேசக்கூடாது. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்ல, சூழ்நிலை இல்ல.
இந்த கேள்வியை திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட கேட்டீங்களா? இந்த கேள்வியை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட கேட்டீங்களா?
நீங்க உரிமையோட கேட்கறதுனால உங்கள்கிட்ட கேட்க முடியும்.
இப்போ இல்லை உங்களை மாதிரி, அதாவது உங்களை மாதிரி ஓங்கி ஓங்கி வந்து ஏன் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சு கொடுக்கல, ஏன் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சு கொடுக்கல நீங்கள் சொல்றீங்கல்ல, இதே கேள்வியை வந்து ஏன்டா என் பெயர் மாற்றத்தை கொடுக்கல?
கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க.
ஆமா ஆமா கேட்குறியா?
இன்னைக்கு ஏடிஎம்கே போகும்போது கேட்குறாங்க. தமிழச்சி தங்க பணியனை வந்து மறிச்சு கேட்குறாங்க. கனிமொழி எம்பி தூத்துக்குடியில மறிச்சு கேட்குறான்.
ஆமா கேட்குறியா?
மக்கள் கேட்குறாங்க. அதுதான் சொல்றேன்.
ஏங்க
ஒரு காலத்துல தலைவர்களை வந்து கையை கட்டி தூரத்துல நின்று பார்ப்போம், கட்டை கட்டி விட்டுதான் சொல்றேன் கேளுங்க.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை மக்கள் தொகை கணக்கெடுக்கிற
வேட்பாளர் ஒரு கட்சி தலைவர் வராருன்னா இன்னைக்கு நேரடியாக மக்கள்கிட்ட வரும்போது மக்களே நேரடியாக கேள்வி கேட்குற இடத்துக்கு வந்துட்டாங்க. நீங்க இன்னுமேலும் வந்து நீங்க அதை வந்து எப்படி சொல்ல முடியாது.
சகோதரா, மக்கள் தொகை இங்கே பாருங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கோரிக்கையை மழுங்கடிச்சது திராவிட முன்னேற்ற கழகம். மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பது வந்து நீண்ட நாட்களாக இங்கே தமிழர்களுடைய கோரிக்கையாக ஒன்று இருக்குது. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முன்மாதிரியாக வரல.
எடுக்கல, நீங்க எடுங்க.
யார்?
நீங்க தானே அரசு, மத்திய அரசு தானே, நீங்க எடுங்க. மாநில தேசிய அளவில் எடுங்க.
ஏங்க அதுக்கு அப்போ மாநில அரசு இல்லாமல் போயிட வேண்டியதானே? எங்க மாநில அரசோட சட்ட வரம்பு மத்திய அரசோட சட்ட வரம்பு என்பது இரு துருவங்களும் ஒன்றா நின்றா தாங்க ஒரு கோரிக்கை வென்றெடுக்க முடியும்.
எதுக்கு இல்லாம போறது? எப்ப நிக்கிறது, எப்ப உங்க கோரிக்கை வைக்கிறது?
இது எதிராக நிக்கி தேவேந்திரர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதிராக நிக்கி, புரிஞ்சுட்டீங்களா?
சரி,
இது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா இவங்களுக்கான இடஒதுக்கீடு என்னன்னு சொல்ல முடியும். இவங்களுக்கான இடஒதுக்கீடை பிரித்து கொடுக்கணும்னா ஒரு இடத்துல வந்து நம்ம எஃப்சிக்கே போகிறோம்னா வந்து இவங்களுக்கு மக்கள்
எல்லாரும் இது வரைக்கும் வந்து இடஒதுக்கீடு எந்த கம்யூனிட்டிக்குமே கொடுக்கவே இல்லையா? நீங்க எப்படி சொல்றீங்க?
யாருக்கு? ஆமாம், இதுக்கு முன்னாடி எந்த எந்த
யாருமே கொடுக்கலையா? இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு வச்சு நடந்து எத்தனை வருஷம் ஆகுது, எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
ம்
அதுக்கு முன்னாடி எத்தனை இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, எவ்வளவு சதவீதம் கொடுத்துருக்காங்க?
நீங்கள் இதை திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட கேட்கணுங்க. இந்த கேள்வி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட கேட்கணும் தம்பி. இது எங்கள்கிட்ட கேட்டால் எப்படி? என்னங்க,
உங்கள்கிட்ட தான் கேட்பேன். நீங்க என்ன சொல்றீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் இடஒதுக்கீடு தர முடியுன்றீங்களா?
பாரதிய
நடத்தாமே ஏன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க?
ஜனதா கட்சி இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் நீங்கள் கேட்குறது சரி. ஏன் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கல? மத்தியிலும் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அதனால் வந்து ஏன் இந்த கோரிக்கை செய்யலைன்னா நம்ம சொல்லலாம், நான் மக்களை ஏமாத்துறதா இருக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஒத்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த இடத்துல வந்து மக்களுக்காக பேசக்கூடிய தேவேந்திரர் யாரும் இல்லை.
அதுதான் இல்லை, ஆட்சியில் எல்லாமே செய்ய முடிஞ்ச நீங்க ஏன் செய்ய முடியலன்னு தான் கேட்கிறேன்.
அதுவே தனி ஏங்க அதுதாங்க பிரசவிக்கிறதுக்கு வந்து என்னமங்க ஒரு 10 மாதம் ஆகுது ஒரு குழந்தை உற்பத்தியாகி பிறக்கிறதுக்கு. மறுபடியும் வந்து ஏன் வந்து ரெண்டாவது மாதத்துலேயே வந்து மறுபடியும் பிரசவிக்க முடியலன்னு கேட்குற கேள்வியாக இருக்குது.
மக்கள், அதான் நீங்க மக்கள் மக்கள்ன்றீங்களே, மக்களை வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க?
இது புரிஞ்சுட்டீங்களா? ம்
2024 நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள உங்கள் பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமாகும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த மக்களை இன்னைக்கு என்ன அப்படியே திருப்பி எப்படி போறீங்க?
ம்
2026 நாடாளுமன்ற தேர்தலில் அதுவும் BJP ஆட்சியில அமர்ந்தாதான் இந்த கோரிக்கை நிறைவேற்றணுங்கிற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருக்கீங்க பார்த்தீங்களா?
<laughs> அதே 70 70 70 70 70 ம்
இன்னும் 50 வருஷம் ஆனாலும் என்னைக்கு நீ BJP தமிழ்நாட்டை ஆள்றது, என்னைக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றுறது?
ம் அதைத்தான் நாங்கள் கேட்குறேன்.
அதுக்கு பின்னாடி இந்த மக்கள், அதுக்கு முன்னாடி கல்வி வேலை வாய்ப்பு ஒரு பிரிவுக்குள்ள ஒரு பட்டியலுக்குள்ள போகணும். அது எஃப்சியோ எம்பிசியோ ஏதோ ஒரு அமைப்புக்குள்ள போகணும்.
ம்
அங்கே வந்து ஒரு இடஒதுக்கீடு உறுதி செய்யப்படணும். அப்புறம் அவனுக்கான பிரதிநிதித்துவத்தை எடுக்கணும், கல்வி வேலைவாய்ப்பை நகரணும், அப்புறம் உங்க பொருளாதார கட்டமைப்பை வந்து நகர்த்தணும். இப்படி போனால் இன்னும் நீங்கள் எத்தனை காலத்துக்கு இதை சொல்லி சொல்லியே இந்த வாக்குகளை இலவசமாக வாங்கணும்னு திட்டம் வச்சிருக்கீங்க?
ம் அதைத்தான் நீங்கள் அந்த இதுக்கு முன்னாடி 77 வருஷமாக வந்து ஏமாந்தீங்கல்ல, மாற்றி மாற்றி ஓட்டுகளை போட்டு.
இன்னும் 77 வருஷம் ஏமாத்திட்டே இருங்கன்றீங்களா?
ஏன் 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 ஒரு 5 வருஷம் எத்தனை தேர்தலை சந்திச்சிருச்சு பாரதிய ஜனதா கட்சி?
அதான் சொல்றேன்,
எத்தனை தேர்தலுங்க சந்திச்சிருச்சு? இந்த கோரிக்கை நிறைவேற்றின பிறகு எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கு? திட்டமிடுங்க. நீங்கள் டேட்டா சொல்லுங்கள், சொல்லுங்கள் தம்பி.
எவ்வளோ காலத்துக்கு இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்கன்னு
ஒரு தேர்தல்னா இன்னொரு தேர்தல். ஒரு மனிதனை ஒரு தடவை தான் ஏமாற்ற முடியும். இன்னொரு தேர்தலில் வந்து இதே கேள்வியை வந்து சொல்ல முடியுமா?
அப்ப இந்த தேர்தலை எதுவும் செய்ய மாட்டீங்க,
மக்கள் மக்கள் இந்த தேர்தலுக்கான சாத்தியம் இல்லை. அதைத்தாங்க நாங்கள் சொல்கிறோம், சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை.
மத்திய அரசால செய்ய முடியாதா?
ஏங்க இந்த ரப்பர் கேள்வியே மறுபடியும் மறுபடியும் கேட்டு
மத்திய அரசு ஆட்சியில் வந்தாலும் செய்ய முடியாது. இல்லை, ரப்பர் கேள்வினா அதுதான் BJP அடுத்த ஆட்சிக்கு அமர்ந்துட்டா செய்ய முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் பிரைம் மினிஸ்டர் இருக்கும் போது தான் இது நடந்தது.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், 77 வருஷமாக ஏமாத்துற இந்த மக்களுக்கு மத்தியில் வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ் மாநில பகுதியில் வந்து அதிகாரத்தில் இல்லை. ஆனால் அதற்கான கால சூழ்நிலைகள் வந்து இந்த தலைமைகள் வந்து அந்த கோரிக்கையை தட்டி கழிக்குது. அண்ணாமலை போன்ற ஆட்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அதற்கான அடுத்த கட்ட நகர்வு வேணும்னா மத்திய அரசுக்குனுடைய அவங்களுடைய திட்ட வரைவுக்கு நம்ம கோரிக்கையை நகர்த்தி போனோம். அதற்காக தலைவர்களை வந்து அண்ணன் ஜான் பாண்டிய மாதிரி ஆட்களெல்லாம் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக்கணும். அவங்க ராமசீனிவாசன் அவர்களை வந்து பாராளுமன்ற உறுப்பினராக்கும் பொழுது நம்மளுடைய கோரிக்கை பேசப்படும் என்ற நோக்கோடு நம்ம நகர்ந்து போய்கிட்டு இருக்கோம். நமக்கான ஒரு உறுப்பினர் வேணும்னு இத்தனை ஆண்டுகளில் 40 ஆண்டு காலத்திற்கு மேலாக அகில இந்திய தேவேந்திர குல முன்னேற்ற கழக சங்கத்தினுடைய தலைவராக இருக்கார் ஜான் பாண்டியன். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகலை இப்போ வரைக்கும், புரிஞ்சுட்டீங்களா? ஆனால் இன்றைக்கி ஒரு வாய்ப்புகள் வந்து பாரதிய ஜனதா கட்சி செஞ்சு கொடுத்துருக்கு. சரி, அவர் வெற்றி அடைஞ்சு நம்ம கோரிக்கை பேசுவார் கண்டிப்பாகன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கும். நீ போன ஓட்டம் செஞ்சு கொடுக்கல, அதனால் வந்து உடனே நீ வந்து கட்சியை விட்டு வெளியே போகணும், இல்லை நீ மாற்று வெளிச்சம் ஒன்று நீங்கள் சொல்லுங்கள். இந்த கோரிக்கை நிறைவேற்றுறது ஏன்?
ஜான் பாண்டியன் செஞ்சிருவாரா?
யார்
ஜான் பாண்டியன் வந்து ஜெயிச்சா செஞ்சிருவாரா?
கண்டிப்பாக செய்வார்.
ஏன் இப்பயே பேசாதவங்களுக்கு எப்படிங்க அப்புறம் போய் நாடாளுமன்றத்தில் எப்படி பேச போறாரு?
ஏங்க 40 அதாவது 39 அதாவது தமிழகத்தில் உள்ள அத்தனை மாவட்டங்களும் பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கையை முன்னிலைப்படுத்தி மாவட்ட மாநாடுகள் போட்டது ஜான் பாண்டியனை தவிர்த்து இங்கே யாருங்க போட்டால் சொல்லுங்க.
அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
பிறகு சொல்கிறீங்க எந்த இடத்துல பேசலை, டேட்டா கொடுங்க.
இப்ப பேசணும்ல. இப்ப பிரச்சாரத்துல எங்க பேசிருக்காரு?
எத்தனை இடத்துல காட்டணும்?
ஏதாவது ஒரு பிரச்சாரத்துல எந்த இடத்துல பேசியிருக்காரு?
எல்லா இடங்களிலும் இந்த மக்களை சந்திக்கக்கூடிய தேவேந்திர குல மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றம் என்றாக வேண்டும் என்றால் தாமரை மலர வேண்டும்.
என்ன சொல்றாரு? BJP ஓட்டு போடுங்கன்னு தான் சொல்றாரு.
அதற்கு ஜான் பாண்டியனை பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கன்னு அவர் கேட்கிறாரு.
ரைட், அதை தான் நானும் கேட்குறேன். தாமரை மலர்ந்துருச்சு, ஒருவேளை ஆட்சி அமைச்சிட்டீங்க BJP அமைச்சிட்டா அப்போ கிடைக்குமான்னு தான் கேட்குறேன்.
ஆ ம் ம் கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்க அப்பயும் என்ன சொல்றீங்க? அப்பயும் கிடையாது, அடுத்த தேர்தல் 2026 சொல்றீங்க பார்த்தீங்களா? அங்கதான் என்ன சந்தேகம் இருக்கு.
ஏங்க நாங்கள் ஜான் பாண்டியனோ
அப்ப நீ மோடி ஜெயிச்சாலும் இதுக்கு நடக்காதுன்னா
அண்ணன் ஜான் பாண்டியனவோ பேராசிரியர் சீனிவாசனவோ பாராளுமன்றத்துக்கு அனுப்புவது பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கையை வென்றெடுப்பதற்கான ஆயுதமாக தான் ரெண்டு பேரும் பார்க்குறோம். அண்ணன் ஜான் பாண்டியனை நான் அப்படித்தான் பார்க்குறோம்.
எதுக்கு ஆயுதமா அவங்களை அனுப்பணும்னு கேட்குறேன்.
பேராசிரியர் வேற யார் இருக்கா? எந்த நாதி இருக்குது இந்த மக்களை பேசுறதுக்கு? வேற எந்த நாதிங்க இருக்கு?
BJP தான் நல்லாவே தெரியுமே.
ஏன் இதுக்கு முன்னாடி தனுஷ் பேசுகிற, ஏன் இதுக்கு முன்னாடி தனுஷ் பேசிட போறாரா?
இவங்க போய் பேசிதான் அவங்களுக்கு தெரியணுமா? இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஜான் பாண்டியன் பேசிதான் இந்த கோரிக்கை அவங்களுக்கு மோடிக்கு தெரிய போதா?
ஆ யாருக்கு?
இந்த மக்களுடைய கோரிக்கை என்ன, இவ்வளோ நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு அப்படின்னு இவர் போய் பார்லிமெண்ட்ல பேசி தான் தெரிய போதான்னு கேட்குறேன். அதுக்கு முன்னாடி தெரியாதா அவருக்கு?
2014 மதுரை பிரகடனம்ங்கிறது நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து மதுரையில் வந்து பிரகடனம் பண்ணுது. அதற்கு முன்னாடி இந்த மக்களோட கோரிக்கையை பட்டியல் வெளியேற்றம் என்பதை வந்து பல இயக்கங்கள் முன்னெடுத்து அதை வந்து அரசியல் கோரிக்கையாக்குறது யாருங்க? அதற்கு முன்னோடியாக இருந்தது யாருங்க?
அதெல்லாம் நம்ம பேசி முடிச்சுங்க. இதே ஜான் தான் காணொலியில் பேசியிருக்காரு.
ம் சரி. ம்.
பெயர் வேணால் மாற்றிக்கலாம், பட்டியலாக அப்படிலாம் மாற்றுறதுக்கு சாத்தியமே இல்லைன்னு சொன்னவர் தான் ஜான் பாண்டியன்.
ஆமாம்.
சரிங்களா? இன்னைக்கு இப்படி பேசுகிறாரு.
ம் ம் ம்
அந்த தலைவர்களை விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், நேரடியாக நம்ம கனெக்ட் ஆகிறோம். இந்த மக்களும் தேவேந்திரனும் மோடி நேரடியாக கனெக்டாக இருக்காங்க.
ம் ம்
சரிங்களா? இந்த மக்கள் நம்புறாங்க, மோடி செஞ்சு கொடுப்பாருன்னு நம்புறாங்க, இன்னைக்கும் நம்புறாங்க.
ம் ம்
நம்பி தான் பிஜேபியில் அதிகமான பேர் வந்து நிறைய பேர் பொறுப்பெடுத்து இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த கட்சியில் இணைஞ்சு பயணிக்கிறாங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுடைய நம்பிக்கைக்கும் இந்த மக்களுடைய நம்பிக்கைக்கும் என்ன ஒரு உத்தரவாதம், ஒரு சின்ன ஒரு உத்தரவாதம் கொடுங்க, ஒரு எதிர்பார்ப்பை கொடுங்கன்னு கேட்குறேன்.
ம்.
ஒன்று அட்லீஸ்ட் இந்த தேர்தலை அறிக்கையாவது கொடுங்க, இல்லை ஒரு வாய்மொழியாவது பிஜேபி தலைமையிட பேச வைங்க. உங்களால் அது கூட செய்ய முடியலாட்டி
பாரதத்தினுடைய பிரதமர் தமிழகத்துக்கு வருவார், கண்டிப்பாக இந்த கோரிக்கை பேசுவார் தம்பி, எழுதி வச்சுக்கோங்க.
எப்போ வர்றாரு இந்த தேர்தலை பேசுறாரு.
இப்போ வருவார் கண்டிப்பாக, இந்த 10 நாட்களில் நடக்கும்,
மகிழ்ச்சி. அந்த வார்த்தைக்கு வாங்குறதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் போராடுறேன்.
கண்டிப்பாக நடக்கும்.
நாங்கள் வந்து ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் நம்பலை.
ம். சரி, கண்டிப்பாக.
சரிங்களா?
ம்.
அவங்க இப்படி வேணாலும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க, எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் மாறிக்கிடுவாங்க.
சரி.
எதனால எது பண்ணாலும் சரி, நல்ல மக்கள் வந்து நேரடியாக பிரதமர் மோடிட்டையும் மக்கள்கிட்டையும் நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தி நம்புறாங்க. இந்த மக்கள் பிஜேபியை நம்புதுங்க.
ம்.
அந்த மக்கள் நம்பிக்கை பாத்திரமா நீங்கள் நடந்துக்கங்க. நம்புற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்யுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
கண்டிப்பாக நடக்கும் தம்பி, நம்பலாம், கண்டிப்பாக நடக்கும்.
நம்புனா உங்கள் கோரிக்கை வேணும், நம்புனா பிஜேபிக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அது வந்து வாக்கு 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 சதவீதத்தில் கம்மியாகும்.
காலம்தான் தீர்மானிக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்துக்குருவோம்.
இல்லை, காலம் தீர்மானிக்கலங்க, இது யதார்த்த ப்ராக்டிக்கல்.
ம் ம். இல்லை, இத்தனை நான் அவநம்பிக்கை இருக்கிறல, இது பேசலை அவர் பேசலைன்னா அதுவே அவநம்பிக்கை மக்களுக்கும் போய் சேருங்கிறேன் நான். சரிங்களா?
இல்லை, இப்போ பார்க்குற ஊடக, இப்போ நம்ம பார்க்குற ஊடக நேயர்களும் சரி, பொதுமக்களும் சரி, பொதுமக்கள் கருத்தாக இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக கிடையாது.
ம்
ஏன்னா ஒரு ஊடகவியலாளராக மக்களுடைய கருத்தாக தான் கோரிக்கையை கேள்வியாக தான் எல்லாரும் வந்து உங்களோட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது.
ம் ம்.
சரிங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களை கேட்க முடியும், நாங்கள் உங்களை கேட்க முடியும், நீங்கள் வந்து உங்களுக்கு மேலே இருக்கவங்க நீங்கள் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படிதான் அந்த கருத்தை வந்து இப்போ நம்ம கடத்துகிறோம். அப்போ நாங்கள் என்ன கடத்துறோம்னா, மக்களுடைய கோரிக்கையை உங்கள் மூலியமாக கடத்தும் போது நீங்கள் இந்த மக்களுடைய கோரிக்கையை கடத்துறது உங்களுடைய கடமை. உங்கள் தலைமைக்கு நீங்கள் யார் ஆதரிக்குன்னு சொல்கிறீங்களோ அந்த தலைவர்கிட்ட சொல்லி இப்படியெல்லாம் இருக்குது, இப்படி கேட்குறாங்க, இதை நம்ம செய்யணும்னு சொல்லி கடத்தணும்.
உண்மை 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 உண்மை.
அதனால் உங்கள் வாயால் அதை வாங்கி அந்த வார்த்தையை பொதுமக்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். இப்போ நீங்கள் அந்த மக்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி அது சொல்லிச்சுன்னா பிஜேபிக்கு அது நல்ல வாய்ப்பாக அமையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நரேந்திர மோடி அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் கண்டிப்பாக பேசுவார், முழுமையாக 100 விழுக்காடு நம்புகிறோம். சரிங்களா? அடுத்த கட்டம்.
அவ்வளோதான்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.